இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இரண்டு நாட்கள் நடைபெறும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். பின்னர் இவ்விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அனைவரது நம்பிக்கைக்கும் நன்மை செய்து தரக்கூடிய அரசாக திமுக அரசு செயல்பட்டு வருவதாகவும், திராவிட மாடல் என்பது எல்லாருக்கும் எல்லாம் என்ற கருத்தியலை அடிப்படையாக கொண்டதாகவும் தெரிவித்தார். மேலும் ஆலய வழிபாடுகளில் தமிழ்மொழி முதன்மை பெற வேண்டும் என்றும், திருக்கோயில் கருவறைக்குள் மனிதருக்கிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவ வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகள் இருக்கும். அதில் உயர்வு தாழ்வு இல்லை. அந்த நம்பிக்கைகளுக்கு திராவிட மாடல் அரசு எப்பவும் தடையாக இருந்தது இல்லை. அது மட்டுமல்ல, அனைவரது நம்பிக்கைக்கும் நன்மை செய்து தரக்கூடிய அரசாகவும் செயல்பட்டு வருது. திராவிட மாடல் என்பது எல்லாருக்கும் எல்லாம் என்ற கருத்தியலை அடிப்படையாக கொண்டது. அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி என்று விளக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறையையும் மிக சிறப்பாக நடத்திட்டு வரோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாய் அமைப்பான நீதி கட்சி ஆட்சி காலத்தில் தான் பழுத்த ஆத்திகரான அன்றைய முதலமைச்சர் பனகல் அரசரால் இந்து சமய அறநிலைய பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சு. பண்பாட்டு சின்னங்களான கோயில்கள் முறையாக பாதுகாக்கப்படணும், முறையாக செயல்படணும் என்ற நோக்கத்தோட அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. இன்று சீரோடும் சிறப்போடும் கோயில்கள் இயங்க அடித்தளம் அமைச்சது அந்த சட்டம்தான். கடந்த மூன்றாண்டு காலத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு திருக்கோயில்களில் குடமுழுக்கு விழாக்கள், மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு கோடி ரூபாயில் எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு திருக்கோயில்களில் திருப்பணிகள், ஐம்பது கோடி ரூபாயில் கிராமப்புற ஆதிதிராவிடர் கோயில்களில் திருப்பணிகள் நடத்தியிருக்கோம். அறுபத்தி ரெண்டு கோடியே எழுபத்தாறு லட்சம் ரூபாயில் இருபத்தேழு திருக்கோயில்களில் ராஜகோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. எண்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில் பழனி, இடும்பன்மலை, திருநீர்மலை, திருக்கழுகுன்றம் கோயில்களில் கம்பிவட ஊர்திகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தேழு கோடி ரூபாய் மதிப்புடைய ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது ஏக்கர் கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தாறு திருக்கோயில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் செயல்பாட்டில் இருக்குது. தினந்தோறும் எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் உணவு உண்டு வராங்க.
கோயில் சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் அளவிடும் பணி நடைபெற்று வருது. கடந்த மூன்றாண்டுகளில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி ஏழு ஏக்கர் நிலங்கள் நவீன ரோவர் கருவிகள் மூலம் அளவீடு செய்யப்பட்டு அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கற்கள் நடப்பட்டுள்ளன. நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது ஏக்கர் நிலம் மீண்டும் கோயில் பேரில் பட்டா செய்யப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்னதெல்லாம் மிகவும் குறைவு. நம்ம திராவிட மாடல் அரசோட சாதனைகளை இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக ஒரு புத்தகமாகவே போடப்பட்டிருக்கு. அதில் இருக்க சில சில சிலவற்றை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். அந்த புத்தகத்தை நீங்கள் எல்லோரும் வாங்கி படிக்கணும். நீங்கள் மட்டும் இல்லை, ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களும் இந்த சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அந்த சாதனைகளுக்கு மகுடம் வச்ச மாதிரி பழனியில் நடக்கிற இந்த அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு ஆன்மீக வரலாற்றிலேயே மிக சிறப்பான இடத்தை பெறும். நீதியரசர்கள், மகா சன்னிதானங்கள், ஆன்மீக பெரியவர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், தமிழ் இலக்கிய அறிஞர்கள், புலவர்கள், பேராசிரியர்கள், பேச்சாளர்கள், இசைக்கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், பாடகர்கள்னு பல்துறை அறிஞர்கள் பழனியில் சங்கமிக்கிற இந்த மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆலய வழிபாடுகளில் தமிழ்மொழி முதன்மை பெறணும். திருக்குரு திருக்கோயில் கருவறைக்குள் மனிதருக்கிடையே பாகுபாடு காட்டாத சமத்துவம் நிலவணும். அன்பால் உயிர்கள் ஒன்றாகும், அறத்தால் உலகம் நன்றாகும். நன்றி, வணக்கம்.